நடிகர் சூர்யாவின் bollywood அறிமுகம் பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது மிகப்பெரிய அதிர்ச்சி தகவல் வெளியாகியிருக்கிறது. தமிழ் சினிமாவின் பிரபல நடிகராக இருப்பவர் சூர்யா. ஒரு கட்டத்தில் சூர்யாவின் திரைப்படங்கள் மிகப்பெரிய அளவில் சூப்பர் ஹிட் வெற்றிகளை குவித்தது. இனி சூர்யாவின் கெரியர் உயரும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் திடீரென குடும்பத்துடன் மொத்தமாக மும்பைக்கு இடம்பெயர்ந்தார். ஜோதிகாவின் பெற்றோருடன் இருப்பதற்காகவே இந்த மாற்றம் என கூறப்பட்டது. ஆனால் அதிலும் சூர்யாவின் திட்டம் இருந்ததாம். பொதுவாக ஹிட் படங்களை கொடுத்து கொண்டிருந்த சூர்யா bollywood டில் நடிக்க விரும்பினார். அதன்படி அவர் கதை கேட்க தொடங்க ஓம் பிரகாஷ் இயக்கத்தில் கர்ணன் படத்தில் நடிக்க இருப்பதாக தகவல் கசிந்தது. இதற்காக நடிகர் சூர்யாவும் தன்னுடைய கோலிவுட் படங்களை குறைத்துக் கொண்டார். இருந்தும் bollywood படத்தின் ஷூட்டிங் தொடர்ச்சியாக தள்ளி போனது. இருந்தும் சில மாதம் கழித்து தொடங்கும் என தகவல் கசிந்தது. ஆனால் தற்போதைய நிலவரப்படி bollywood படமான கர்ணன் பட்ஜெட் பிரச்சனையால் கைவிடப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் ஹிந்தியில் வெளியான கங்குவா திரைப்படத்திற்கு பெரிய அளவிலான மார்க்கெட் இல்லாததும் இதற்கு காரணம் என கூறப்படுகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.